Hi friends, Ayyanar Thunai serial next ப்ரோமோவில் திரும்ப திரும்ப போலீஸ்காரங்க கிட்டேருந்து சோழனுக்கு ஃபோன் கால் வந்துட்டே இருக்குது. பேசாமல் உண்மையை சொல்லிட வேண்டியது தான், இதுக்கு மேலேயும் நம்ம மறைக்கிறதுலையோ இல்லை இதை சமாளிக்கிறதுலையோ எந்த யூஸும் இல்லை அப்படின்ட்டு நான் வந்துட்டுருக்கேன் சார் அப்படின்னு அட்டன் பண்ணி சொல்லிவிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே என்னப்பா எங்கே உன் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க சார் அப்படின்னு. என்னப்பா சொல்கிற, நேற்று கல்யாணம் பண்ணி ஒரு நைட் மட்டும் வீட்டில் வச்சுட்டு இருந்துட்டு திரும்ப அவங்க வீட்டில் கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டியா அப்படின்றாங்க. ஏன்னா நானே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்தேன்னு சோழன் சொல்கிறாரு. இப்போது நம்ம சோழன் வந்து இல்லை அவங்க அப்பா சூசைட் அட்டன் பண்ணிட்டாருன்னு தெரிஞ்சு போனா அதுக்கப்புறமா இது பொய் கல்யாணம் தானே, நான் பேசாமல் எங்கள் அப்பா கிட்ட உண்மையை சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறேன், நான் எங்கள் அப்பா கூடவே இருந்துடுறேன்னு சொல்லிட்டான்னு. என்னது பொய் கல்யாணமா, நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகிறதுக்கு தான்ப்பா வர சொன்னேன் அப்படின்றாங்க. இல்லை சார், அவளுக்கு விருப்பம் இல்லை இந்த கல்யாணத்தில், நடந்தது இதுதான் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எங்களை பார்த்தா என்ன பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதா அப்படின்னு போலீஸ்காரங்க பல்லார் பல்லார்னு நாலு அறை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியாது, நாங்கள் உன்னால் பதில் சொல்லவோ மாட்டிக்கிட்டு முழிக்கவோ முடியாது, நீ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் உன் வீட்டில் வாழ்கிற, குறைஞ்சது 6 மாதமாவது நீங்கள் ஒன்றா இருந்து தான் ஆகணும், அதுக்கப்புறம் நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சோழனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரத்தில் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் நம்ம பல்லவன் பாண்டியன்ட்டு இந்த மாதிரி நாங்கள் இருக்கிற இடத்துல அவங்கவுங்க பேசினதை எல்லாத்தையும் சொல்லி வருத்தப்படுறாங்க. ஈவன் அவங்க அப்பா நடேசனுமே அதே மாதிரி புலம்புறாரு. புலம்பிட்டே இருக்கும், அது வந்துனே அப்படின்னு சொல்ல வராரு. அதுக்குள்ளே இதோ நிலா வந்துட்டாங்க, வந்திருக்கிறாங்கன்னு சொல்ல வேண்டியது தானடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. திரும்பி பார்த்தா நிலா வந்து நிற்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சோழன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம நிலா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.